Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு அதிசயமான வீடியோவை தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்கழி மாதத்துடைய ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நாளுங்க. தமிழ் மாதத்தில் ஒன்பதாவதாக வரக்கூடிய மாதம் தான் மார்கழி மாதம். இந்த மாதம் தெய்வீகமான மாதம் என்று அழைக்கப்படும். இந்த மாதத்தில் பெருமாளுக்கும் சிவனுக்கும் உரிய சிறப்பான நாட்கள் நிறைய வரும். அதை விட இந்த நாள்கள் ஒவ்வொன்றுமே ரொம்ப முக்கியமானது. அதாவது இந்த நாட்கள் ரொம்ப முக்கியமானதுன்னா, இந்த மார்கழி பிறந்த முதல் நாள்லேருந்து மார்கழி முடியக்கூடிய முப்பத்தி ஒரு நாட்கள் வரைக்குமே ஒவ்வொரு நாளுமே தனி சிறப்பும் தனி பெருமையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்த நாட்களுக்கு வந்து இருக்குது. அதனால தான் இந்த மார்கழி மாதம் முழுக்க முழுக்க தெய்வமாக கருதப்படுது. அதனால தான் இது தெய்வீக மாதம் என்றும் அழைக்கப்படுது. இப்பேற்பட்ட மார்கழி மாதத்தில் இந்த தெய்வ வழிபாடு தவிர வேறு எதுலையும் கான்சன்ட்ரேஷன் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு ஆதி காலத்திலே முன்னோர்கள் வந்து திருமணம் போன்ற சுபகாரியங்கள்லாம் செய்யக்கூடாது என்று வைத்திருக்கிறாங்க. அதனால தான் த இந்த மார்கழி மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திருமணம் போன்ற சுபகாரியங்கள்லாம் செய்ய மாட்டாங்க. மற்றபடி இந்த மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்பவே வந்து தெய்வீகமான ஒரு சுபமான மாதம் அப்படிங்கிறது தான் வந்து உண்மை. இந்த மார்கழி மாதத்தில் மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெருமாளுக்கு உகந்த வைகுண்ட ஏகாதசியானது வருதோ. இந்த வருடத்துடைய வைகுண்ட ஏகாதசி ஆண்டு பிறக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கடைசி டிசம்பர்லேயே வந்துருச்சு. இருந்தாலும் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இன்னொரு ஒரு ஏகாதசி தான் இன்றைய நாள் வந்திருக்கு. இந்த ஏகாதசியிலும் பெருமாள் கோவில்களில் சிறப்பு வழிபாடுகள் பூஜைகள்லாம் வந்து செய்யப்படும். ஸோ சொர்க்கவாசலில் மிஸ் பண்ணிட்டவங்களாம் இன்றைய நாள் வந்திருக்கக்கூடிய பெருமாளுடைய ஆராதனையை பார்க்கும்போது பெருமாள் நம்மளுக்கு சொர்க்கவாசல்ல இருந்து நேரில் வந்து காட்சி தந்த போல் இந்த காட்சியானது அமையும். அதனால் இந்த வீடியோவை வந்து இப்போ பார்க்கக்கூடியவங்க அந்த ஒரு இதை தான் வந்து பார்க்க போகிறீங்க. இதை பார்க்கறது சொர்க்கவாசலை பார்த்த புண்ணியமானது கிடைக்கும். ஃபஸ்ட்டு அந்த வீடியோ காட்சி வந்து பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த ஏகாதசியை பற்றி பல சிறப்புகளை வந்து பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடியோ காட்சியில் பெருமாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ராஜ அலங்காரத்தில் திருப்பதி ஏழுமலையான போல கருவறையில் கம்பீரமாக காட்சி தராரு. அப்படி காட்சி தரக்கூடிய அந்த ஒரு வீடியோவை தான் இப்போ நீங்கள் பார்த்தீங்க. இதை பார்க்கும்போது பெருமாளையே நேரில் பார்த்த புண்ணியம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்கள் அத்தனை பேருக்குமே வந்து கிடச்சிருக்கும். ஸோ இப்பேற்பட்ட பெருமாளுடைய இந்த ஏகாதசிக்கு என்ன மகிமை அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. ஏற்றம் தரக்கூடிய ஏகாதசி விரதத்தை வந்து கண்டிப்பாக ஒவ்வொருவருமே வாழ்க்கையில் வந்து கடைபிடிக்கணும். வாழ்க்கையில் ஒரே ஒரு முறையாவது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்கணும். ஏற்றம் தரக்கூடிய ஏகாதசி விரதம் எப்படி கடைபிடிக்கணும், இந்த ஏகாதசியுடைய முழு சிறப்பு என்ன, முழு பலன் என்ன அப்படிங்கிறது எல்லாமே இப்போ நான் விளக்கமாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதை அத்தனை பேருமே இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய அத்தனை பேருமே இந்த வீடியோவில் அந்த ஒரு உண்மையான விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது அமாவாசை விரதம், பௌர்ணமி விரதம், சஷ்டி விரதம், சனிக்கிழமை விரதம், வெள்ளிக்கிழமை விரதம் என்று பல வகையான விரதங்கள் இருந்தாலும் இந்த ஏகாதசி விரதங்கள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் தனித்துவமான மகத்துவம் கொண்ட விரதமாக சொல்லப்படுது. ஏற்றம் தரக்கூடிய ஏகாதசி விரதம் எப்படி கடைபிடிப்பது, அதன் பலன்கள் என்ன என்பது பற்றி திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவில் பச்சாட்சியார் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அருமையாக பேசியிருக்கிறாரு. அதாவது அந்த கோவிலில் இருக்கக்கூடிய பட்ட ஆச்சாரியார் வந்து அருமையாக ஒரு தாள்களை வந்து கூறியிருக்கிறாரு. எத்தனை விரதங்கள் இருந்தாலும் அத்தனை விரதங்களுக்கும் ஏகாதசி விரதத்துக்கு நிகராகாது என்று அவர் குறிப்பிடுறாரு. மிகவும் சிறப்பு வாய்ந்த இந்த விரதத்தை இன்றும் பலரும் மேற்கொள்வதில்லை. ஸோ இந்த ஒரு சிறப்பு வாய்ந்த ஏகாதசியை இனி மிஸ் பண்ணாமல் எல்லாருமே வந்து விரதம் மேற்கொள்ளுங்க. ஏகாதசி விரதத்துடைய மகிமையை முதல்ல அறிந்து கொண்டாலே ஆட்டோமேட்டிக்காக ஏகாதசி விரதத்தை அனைவரும் கடைபிடிக்க ஆரம்பிச்சிருவோம். திருப்பாற்கடலை கடந்து அமுதம் எடுக்க தேவர்களும் அசுரர்களும் அயராது பாடுபட்டனர். அப்போது ஏகாதசி திருநாளில் அமிர்தமானது வெளிப்பட்டது. அந்த அமிர்தத்தை மறுநாள் துவாதசி திதியன்று தேவர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டது. எனவே ஏகாதசி அன்று விரதம் அனுஷ்டிப்பது மிகவும் உத்தமமானது. அன்று முழுவதும் உண்ணாம விரதம் இருக்க வேண்டும். இரவுலையும் வந்து உறங்காம விழித்திருந்து பகவான் மகாவிஷ்ணுவுடைய திருநாமங்களை ஜபித்தபடி பகவானை வழிபாடு செய்ய வேண்டும். இந்த விரதத்தை அனுஷ்டித்தால் இந்த பிறவியில் நோயற்ற வாழ்க்கை, குறைவற்ற செல்வம், அன்பான பிள்ளைகள் மற்றும் நீடித்த புகழ் அனைத்தையும் இறைவன் அருள் பாலிவார் என்பது உண்மை. மறுமையில் வைகுண்ட வாசத்தை இறைவன் அருள்வார் என்று குறிப்பிடப்படுது. அதாவது மறுமையில்னா நம்ம இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் நமக்கு வைகுண்ட வாசத்தையும் இறைவன் அருள்வார் என்று குறிப்பிடப்படுது. அப்படி ஒரு சிறந்த விரதமாக தான் இந்த ஏகாதசி விரதமானது போற்றப்படுது. இப்பேற்பட்ட இந்த ஏகாதசி விரதத்தை அனைவரும் அனுஷ்டிக்க வேண்டும் என்று குறிப்பிடப்படுது. ஏகாதசி விரதம் அனுஷ்டிப்பதால் மனிதன் மானத்தின் மும்மூலங்களான, அதாவது மனிதனுடைய அந்த இதில் சொல்லக்கூடிய மும்மாலங்களான கோபம், குரோதம், அந்த மச்சாரியங்கள் விலகி எண்ணங்கள் தூய்மை அடையுமா. இப்பிறவில நாம் செய்த எந்த ஒரு பாவங்களாக இருந்தாலும் அந்த பாவங்கள் விலகி ஏற்றம் தரக்கூடிய வகையிலான இனிய வாழ்க்கை நமக்கு அமையுமா. மனதை ஒருநிலைப்படுத்தி முழு நாளும் உபதேசம் இருந்து மிகவும் விசேஷமாக இன்றைய நாள் இருக்கிறது தான் இந்த ஏகாதசி விரதத்துடைய தனி சிறப்பு. ஏகாந்தத்தில் பேச்சின்றி ஏகாதசியில் வசி என்ற ஒரு பழமொழியே இருக்கு.
ஏகாம்பரருடைய அருளோடு வரக்கூடியதுனால பசியானது தீரும்.
ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆண்டோர்களுடைய அருள்வாக்குப்படி நிறைய இந்த மாதிரி வழிபாடுகள் நாம் செய்யணும். ஏகாதசி உபதேசம் இருப்பது இந்த ஜென்மாவை நமக்கு கொடுத்த பரம்பொருளுக்கு நாம் செலுத்தக்கூடிய நன்றி காணிக்கை என்று கூட தர்மசாஸ்திரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உரைக்க சொல்கிறது. எனவே இந்த நாளில் விருந்து, கேளிக்கை போன்றவற்றில் கலந்து கொள்ளாமல் இருக்கிறது நல்லது. ஒவ்வொரு மாதமும் இரண்டு ஏகாதசிகள் வரும். அதில் ஒரு ஆண்டில் மொத்தம் இருபத்தைந்து ஏகாதசிகள் வரும். இந்த நாளன்னைக்கு விரதம் கண்டிப்பாக இருக்கிறது ரொம்ப அவசியம். விரதத்தை எப்படி அனுசரிப்பது அப்படிங்கிறத இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. ஏகாதசி திருநாளில் இந்த வீடியோ பார்த்துட்டிங்களா? இதுக்கப்புறம் எழுந்து குளித்துட்டு தினந்தோறும் செய்யக்கூடிய நித்திர பூஜைகள் மற்றும் அனுஷ்டங்களை நிறைவேற்றி வைத்திடுங்க. அப்படி செய்யலனாலும் இன்றைய நாள் அதை ஃபஸ்ட்டு செய்திடுங்க. மகாவிஷ்ணுவை மனதில் இருத்தி வழிபாடு வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. இன்றைய நாள் முழுவதுமே உண்ணா நோன்பு இருக்கிறது நல்லது. அவ்வப்போது தண்ணீர் குடிக்கலாம், மற்றபடி உண்ணா நோன்பு இருக்கிறது நல்லது. உடல்நல குறைவாக இருப்பவங்க சுவாமிக்கு நெய்வேத்தியம் செய்யப்பட்ட ஏதாவது பழங்கள் இருந்ததுன்னா அதை சாப்பிட்டு விரதம் வந்து இருங்க. விரதத்தை இன்றைய நாள் அனுஷ்டிக்கும் போது குளிர்ந்த நீர் குடிக்க தடையில்லை. மழை மாதங்கள் குளிர்மிக்க மாதங்கள் அப்படிங்கிறதுனால ஏழு முறை இன்றைய நாள் துளசி இலையை கட்டாயம் சாப்பிட்டே ஆகணும். உடலுக்கு வெப்பம் கிடைக்க துளசி உதவியாக இருக்கும். இன்றைய நாள் விரதம் இருக்கிறதால் ஜீரண உறுப்புகளுக்கு கூட ஓய்வு கிடைக்கிறது. குளிர்ந்த நீர் வயிற்றை வந்து சுத்தமாக்கும். அதனால் இன்றைய நாள் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்க. பகல்லையும் சரி இரவுலையும் சரி தூங்காமல் கண் விழித்து இறை சிந்தனையோடு இன்றைய நாள் இருக்க வேண்டும். அவ்வப்போது பெருமாளை குறித்த கதைகள், பாடல்கள் ஆகியவற்றை படிக்கிறது, பாடுறது, மற்றவர்களுக்கு சொல்கிறது, இல்லை மற்றவர்கள் சொல்கிறது நீங்கள் கேட்கறது, இந்த மாதிரி எது வேணாலும் இன்றைய நாள் பண்ணிக்கொள்ளுங்க. அதே போல் இன்றைய நாள் முழுக்க இந்த மாதிரிலாம் விரதம் இருந்து மறுநாள் வந்து துவாதசி திதி அன்று காலையில் திரும்ப பெருமாளுக்கு முன்னாடி ஒரு பூஜையை போட்டு பூஜைகளை முடித்து விட்டு விருந்து வந்து முடிச்சுக்கோங்க. அதாவது சாரி விருந்துங்கிற பாருங்கள், நீங்கள் விரதம் இருக்கிறீங்களா, அந்த விரதத்தை வந்து விருந்துக்கு ரெடி பண்ணுற மாதிரி அன்னம் எல்லாமே செய்து அதை பெருமாளுக்கு முன்னாடி படைத்து அதுக்கப்புறம் நீங்கள் விரதத்தை வந்து முடிச்சுக்கோங்க. அதே போல் இந்த துவாதசி அன்னைக்கு நீங்கள் பண்ணக்கூடிய அந்த விரத சாப்பாடு வந்து அன்னதானம் போல் இருக்கணும். அதில் கண்டிப்பாக அகத்திக்கீரை, நெல்லிக்கனி, சுண்டைக்காய் ஆகியவற்றோ வந்து இருக்கிற மாதிரி உணவை வந்து ரெடி பண்ணும். ஸோ ஒருவேளை மட்டுமாவது இந்த மாதிரி உணவை ரெடி பண்ணி அதை சாப்பிட்டு மற்ற ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும். இந்த மாதிரி கொடுக்கறது தான் இந்த ஏகாதசி விரதத்துடைய முழு பலனை உங்களுக்கு கிடைக்க செய்யும். அதே போல் நைட்டு வந்து பழங்கள் அல்லது டிஃபன் சாப்பிட்டு நீங்கள் விரதத்தை வந்து முடிச்சுக்கலாம். அதாவது துவாதசி திதி அன்னைக்கு இரவு வந்து பழங்கள் இல்லைனா டிஃபன் சாப்பிட்டு விரதத்தை முடிக்கலாம். ஏன்னா துவாதசி திதி காலையில் தான் வந்து விருந்து ரெடி பண்ணுறீங்களா, அந்த விருந்தில் சாப்பாடு சாப்பிட்ருவீங்க. அப்போ ஈவினிங் வந்து என்ன பண்ணணும்னா டிஃபன் இல்லைனா இரவு பழங்கள் சாப்பிட்டு இந்த மாதிரி தான் வந்து ரெண்டு நாள் ஏகாதசி விரதத்தை முழுசாக இருந்து முடிக்கணும். யார் ஒருவர் இந்த மாதிரி முடிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஏகாதசித்துடைய முழு பலனும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். ஒவ்வொரு தமிழ் மாதம் வரும்போது ஒவ்வொரு வகையான அந்த தமிழ் மாதத்துக்கு வரக்கூடிய ஏகாதசிக்கு பெயரும் இருக்குது, அந்த ஏகாதசியில் பல சிறப்புகளும் இருக்குது. நம்மள பல பேருக்கு அது தெரியாமல் இருக்குது. அப்படி தெரியாதவங்க தெரிஞ்சு பயனடையணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்து. மேலும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பணத்துக்காக ஓடிட்டுருக்கோம். ஸோ பணத்துக்காக ஓடக்கூடிய கொஞ்சம் இந்த வாழ்க்கையில் நிம்மதி நமக்கு கிடைக்கணும்னா இது போல் தெய்வீகமான ஆன்மீக பரிகாரங்களில் நாம் ஈடுபடணும். அப்படி ஈடுபடணும் அப்படிங்கிறதுனால தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் அந்த வீடியோவையும் ஷேர் பண்ணி இந்த தாள்களையும் ஷேர் பண்ணேன். இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்த அத்தனை பேருக்குமே இந்த வீடியோ மனசுக்கு நிறைவாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். நிறைவாக இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த நிறைவோடு நீங்கள் இந்த பரிகாரங்களை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததோடு இதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்க பார்த்து அவங்களும் பெருமாளுடைய ஆசீர்வாதத்தை பெறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இதை பார்த்து பெருமாளுடைய ஆசீர்வாதத்தை இந்த வீடியோ மூலிமா பெறட்டும், ஏகாதசியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.